இப்போ நம்ம கடத்தூர் ஶ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் இருக்கோம். அதாவது சுமார் ஒரு 1000 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த பெருமாள் பிரதிஷ்டை பண்ணி. அதாவது மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குங்க. கடத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் உள்ளது. ரொம்ப பழைய கோயிலுங்க. சின்ன கோயில் தான், அருமையான ஒரு கோயில். துணை கோயில்கள். எல்லாமே துணை கோயில்கள். இங்கே புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை. மூலவர் ஒரு பத்மாவதி தாயார். ஆண்டாள் நாச்சியார்.
उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्त त्रैलोक्यं मङ्गला।
அருமையான தரிசனங்க.
மோகபாகிய சமஸ்த துரிதசயத்வாரா ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் பிரீத்தியர்த்தம்.
அற்புதமான தரிசனம். சலிப்பு சங்கடங்கள் இருந்தாலும் இங்கே வந்தால் விலகிருங்க. அருமையான ஒரு சூழ்நிலை. வந்து அமைதியாக உட்காந்தா போதும், குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக கிளம்பலாம். அருமையான தரிசனம். கடத்தூருக்கு பின்புறம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறமே.